Hi friends, welcome to Vagai channel. இப்போ இந்த வீடியோவில் ஒரு குட்டி storage basket தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நல்ல பெரிய பெரிய ஸ்டோரேஜ் பேஸ்கெட்லாம் பார்த்துருக்குறோம். இது வந்து மினி ஸ்டோரேஜ் பேஸ்கெட்னே சொல்லிக்கலாம். அதாவது இந்த ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஸ்டோரேஜ் பேஸ்கெட்டுன்னு சொல்லிக்கலாம். நம்ம வந்து மீஷோவில் இதிலலாம் நம்ம ஆர்டர் போடுவோம். இந்த பாக்ஸ் சேஃபில் ஒயிட் கலரில் வரும் ஸ்டோரேஜ் பேஸ்கெட்டுன்னு, சின்ன சின்னதாக இந்த வெஜிடபிள் போட்டு வைக்கிறதுக்கு. அதே மெத்தடில் தான், அதே சைஸில் தான் இந்த ஒயர் கூட பின்னியிருக்கிறேன். இதோட அளவு பின்னுற மெத்தடு எல்லாமே அடுத்த வீடியோவில் வரும். இது ஒரு டெமோ வீடியோ மாதிரி தான். இதை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறதுக்காக கொஞ்சம் பெருசும் அதோட ஒரு சொல்லு சின்னதும் வச்சு பின்னியிருக்கிறேன். இந்த ரெண்டு கலரில் தான் ஸ்டார்டிங்கில் பண்ணியிருக்கிறேன். இது நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்குன்ட்டு இல்லை, வெளியிலையுமே ஒரு மருந்து பாட்டிலு இந்த மாதிரிலாம் வைக்கிறது கூட நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும் அந்த இடமும். இப்போ பாருங்கள், ரெண்டு ஸ்டோரேஜ் பேஸ்கெட்டில் ஒரு இதில் கேரட் போட்டு வச்சுருக்கேன், இன்னொரு இதில் தக்காளி பழம் போட்டு வச்சுருக்கிறேன். ஆல்ரெடி இந்த மாதிரி குட்டி குட்டியாக பின்னுறது எல்லாமே நான் ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஸ்டோரேஜுக்காகவும் வீட்டில் வேறு எதுக்காவது திங்ஸ் போட்டு வைக்கிறதுக்காகவும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வைக்கலாம் பாருங்கள். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு கரெக்டாக நீட்டாகவும் இருக்குது, நமக்கு எடுக்கிறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்குது. இப்போ ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம வாங்கிட்டு கழுவிட்டு அப்படி கவரோடையே இப்போ இது பண்ணி வைப்போம். அப்படி வைக்கிறாம இப்படி இந்த மாதிரி குட்டி குட்டி பேஸ்கெட் மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வைக்கிறதுக்கும் நீட்டாக இருக்கும், எடுக்கிறதுக்கும் நீட்டாக இருக்கும். நான் ஆல்ரெடி இதேமாரி ஒரு பெரிய ஒரு பேஸ்கெட் ஒன்று பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவும் இருக்கும் இல்லையா, வீடியோவில் இருக்குது. இதுலேயுமே நான் தேவையான பொருள் என்னென்ன உண்டோ அதெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு மீதி உள்ளதை அப்படி போட்டு வச்சுருக்கிறேன். உள்ளே நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறது. இல்லைன்னா கவரோட வைக்கிறது அங்கன எங்கனன்னு சொருவி சொருவி வைக்கிற மாதிரி இருக்கும். இதுனா நீட்டாக இருக்கும் நமக்கு பார்க்குறதுக்கும். இந்த பேஸ்கெட் மாதிரி ஒரு 4-5 பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.